திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் எங்கள் உடன் பிறந்தானும் நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினருமான தம்பி சரவணனை வடவர்கள் அடித்துக் கொன்ற கொலைக்கு கண்டனம் தெரிவிக்கிற விதமாக சேலம் ஒருங்கிணைந்த நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் இணைந்து நடத்துகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் என்னுடைய கண்டன உரையை பதிவு செய்வதற்கு வாய்ப்பு வழங்கிய எங்கள் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கம். அன்பார்ந்த சொந்தங்களே, உலகம் முழுமைக்கும் தமிழர்கள் பரவி வாழ்ந்திருக்கிறாங்க. எல்லா நாடுகளிலும் வளப்படுத்துவதற்கு, அந்த நாட்டை வளப்படுத்துவதற்கு தமிழர்கள் ரத்தம் சொரிஞ்சிருக்கிறான். பர்மாவில போய் நம்ம மூதாதையர்கள் பல ஆண்டுகளாக வசிச்சிருந்திருக்காங்க. அங்கிருந்து அடிச்சு விரட்டினா தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தோம். காவிரி தண்ணீர் கேட்டதுக்காக கர்நாடகாவில இருந்து அடிச்சு விரட்டினா நமக்கு ஒரு நிலம் இருக்குது, ஓடி வந்தோம். பக்கத்துல இருக்கிற ஆந்திர மாநிலத்துல காடுகளுக்குள்ளார நம்மளை சுட்டு போட்டான். ஏன்னு கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் இருந்திருந்தாலும் கூட எங்கள் ரத்த உறவுகளுடைய மரணத்திற்காக நாங்க இங்க துடிச்சோம். ஆனால் ஒரே ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர்கள் திருப்பி அடிக்கும் போது எங்களை தீவிரவாதின்ட்டான். ஒரே ஒரு இடத்துல தான் அடிச்சா நாங்க தீவிரவாதி ஆயிட்டோம். என் அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கிற எல்லாரும் பாருங்க, வடவர்கள் ஏராளமா வந்து நிக்கிறான். வடவர்கள் தொடாத துறையே இல்லைங்கிற அளவுக்கு வந்து நிக்கிறான். எல்லா கடையும் ஆக்கிரமிச்சிருக்கிறான். புதிய பேருந்தத்துல போய் பாருங்க, வீரபாண்டியர் நகர்ல செல்போன் கடை பூரா அவன் தான் வச்சிருக்கான். நீங்க போய் ஒரு பொருளை வாங்கணும்னா நம்மள்ட்ட வாங்கவே முடியாது. சத்தியம் பண்ணி சொல்றேன், வாங்க முடியாது. முழுக்க முழுக்க வடவர்கள் கையில இருக்குது. எல்லா துறையிலையும் அவங்க வந்து சேர்ந்துட்டாங்க. இப்படித்தானே நண்பார்ந்த சொந்தங்களை, இருநூறு வருஷத்துக்கு முன்னால வெள்ளையர்கள் இந்தியாவுக்கு வந்தான். இப்படித்தான் வந்தான், வியாபாரம் செய்யறதுக்கு தான் வந்தான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாராயத்தை ஊத்தி ஊத்தி கொடுத்து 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 நம்முடைய நிலத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டான். இருநூறு வருஷமா அடிமையா இருந்தோம். இன்றைக்கு வடவர்கள் வண்டி வண்டியா வண்டி வண்டியா ரயில் ஏறி தொடர் வண்டியில வந்துகிட்டே இருக்கிறான். வரும்போது சும்மா வர்றது இல்ல அவன். ஒரு காலத்துல எங்க தாத்தா பாட்டி எல்லாம் வெத்தலை பாக்கு போடுவாங்க. வெத்தலை பாக்கு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு தலைப்பகலையே ஒரு கிள்ளி கா இப்படி வாயில வச்சு மடிச்சுக்குவாங்க. ஆனா இன்னைக்கு பதினாறு பதினேழு வயது பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள், மாணவர்கள் பான்பராகளை சுண்ணாம்பை தடவி வச்சுக்கிறான் உதட்டுல. இது எங்கிருந்து வந்தது? இது அத்தனை இறக்குமதி செஞ்சவன் இந்த வடநாட்டு அயோக்கிய பயலுக. இதை யாராவது மறுக்க முடியுமா? போன வாரம் ஆத்தூர் பகுதியில ஒன்பது கிலோ கஞ்சாவை ரெண்டு வடவர்கள் வச்சிருந்தாங்க, காவல்துறை கைது பண்ணுச்சு. உண்டா இல்லையா? இதையெல்லாம் யார் தடுக்கிறது? யார் கேட்கறது? நாம் தமிழ் கட்சிங்கிற ஒரு கட்சி மட்டும் இல்லைன்னா இது இந்தியாவினுடைய இந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமா மாறி இருக்கும், மாறி இருக்கும்.
இதை யார் கேட்பாங்க? அப்பா ஸ்டாலின் கேட்பாரா? ஐயா எடப்பாடியார் கேட்பாரா? ரெண்டு பேரும் அடிமை கூட்டம், ரெண்டு பேரும் அடிமைகள். இவங்க கேட்க மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. வாய் திறக்க சொல்லுங்க, ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க? ஐயா எடப்பாடி ஏன் வாயே பேச மாட்டேங்கிறாரு? அப்பா ஸ்டாலின் ஏன் இதை பற்றி ஒரு கருத்துமே சொல்லல? கூலிக்கு போயிட்டு படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ போடுற, உன் மாநிலத்தை ஒரு தமிழன் செத்து போயிருக்கிறான், அதுக்கு ஒரு ஒரு கண்டன அறிக்கை, ஒரு அனுதாப அறிக்கை ஒண்ணுமே இல்லையே. இங்க பேசினவங்க என் தம்பிகள் எல்லாரும் சொன்னாங்க, உள்நுழைவு அனுமதி சீட்டு கொடுங்கிறாங்க. நான் முற்றிலும் மறுக்கிறேன், உள்நுழைவு அனுமதி சீட்டு கொடுக்கவே கூடாது, அவனையெல்லாம் திருப்பி அனுப்பணும் தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதுக்கு? வடவர்கள் மட்டுமல்ல, என் அன்பார்ந்த சொந்தங்களே, ஓங்கோலில் இருந்து பிழைக்கிறதுக்காக இங்க இந்த இங்க வந்த அத்தனை குடும்பத்தையும் துரத்தி அடிக்கிறது தான் எங்களுடைய வேலை. எங்களுடைய வேலை அதுதான். எல்லா இடத்துலயும் நீங்க அடிக்கடிக்க நாங்க அடி வாங்கிட்டு வருவோம்லாம் இனிமே நினைக்க முடியாது. அந்த காலமெல்லாம் மலையேறிடுச்சு. நாம் தமிழர் யாரோ தலைவரா வச்சிருக்கோம் தெரியுமில்ல, அவர் கையில இருக்கிற கருவி எங்க கைக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு நேரம் ஆகும்? அவன் அடிச்சா செத்தா ஒரே செக்ஷன் தான், அதே செக்ஷன் தான் எங்களுக்கும். இங்க இருக்கிற வரவன் ஒருத்தன் கூட வெளியே நடமாட முடியாது. பாக்குறீங்களா? சவால் விட்டு பாத்துக்கலாமா? ஏன் அவனை கைது பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் முறையான விசாரணை நடத்த மாட்டேங்கிறீங்க? கைது பண்றீங்க, ஒரு சின்ன செய்தியாக மாட்டேங்குது. இதையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இனி வருகிற காலங்களில் எங்களுடைய உயிருக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னும் போது உங்களுடைய உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் தர முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கண்டனத்தை வலிமையாக பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.